மணி பன்னெண்டாயிரம் மணி பன்னெண்டு மணி ஆயிருச்சு. கொஞ்சம் ஒரு குழம்புக்கு மீனுக்கா இவங்களுக்கு டெய்லி காத்து கிடக்கிறதே வேலையா போயிடுச்சு நமக்கு. இந்த இருக்கிற மூக்கு அடக்கல்லேருந்து வர்றதுக்கு ஒரு மணி நேரம் வராங்க. ஏன் விட்டு கிடக்காண்டா?
அடே நட்பு இருடா
பரவாயில்ல. ஏன்னா வருது மீன் நிறைய இருக்கும்ல. அத்தை அம்மா எவ்வளவு வெயிட்டா இருக்கு, ஏதோ இருக்கா அதெல்லாம் கொண்டு. அவ்வளவுதான் மீனை காமிச்சது அப்படியே. வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரொம்ப நாள் கழிச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, வள்ளத்துல இருந்து இன்னைக்கு வந்து மீன் வந்திருக்கு நம்ம வீட்டுக்கு. வள்ளம் வந்து விடிய தேரம் மூணு மணி கரையை பிடிச்சி மீனெல்லாம் ஏலத்துல போட்டு விற்று முடிச்சுட்டு வியாபாட்டிலாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு கறிக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்னென்ன மீன் எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் இதை குழம்பு வைக்கணுமா எதை பொரிக்கணும் அப்படின்ற முடிவே நம்ம எடுக்க முடியும்.
சுமித்ரா,
ஆ
இதில் ஆப்பிள் பிள்ளாடி, இது ரெண்டு ஆப்பிள் மட்டும் இருக்குது.
அப்படியே தூக்கத்தில் வச்சு வழியில் கொண்டு வர மாதிரி எடுவேன்.
இருடா.
வெள்ளை மீன் சரியா. அதுக்கப்புறம் ஊடகம், வட்ட ஊடகம்.
ஒரே விலங்கு.
அதுக்கப்புறம் இங்க உருட்டு நகரை. எத்தனை மீன் வகையை கொண்டு வந்திருக்காங்க நான் காட்டுறேன். இங்கே இருங்க.
அது ஒரு ஊட அது ஒரு ஊடகம், இது ஒரு ஊடகம்.
அதுக்கப்புறம் தண்ணி பண்ணா
அது
மாவுளா,
தடியன்.
மஞ்சள் தடி
மஞ்சவாள்.
மஞ்சவால் தடியன், அயில, ரோமியோ தாண்டா,
ம்
ஆமாக்கா.
ரோமியோ சொல்லிட்டு காணோம், கட்டா
ரோமியோ சூடிட்டுங்க.
இது எங்களுக்கு.
கட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த சின்ன கட்டம், இந்த இதான் ஓலை கட்டவா?
இது மஞ்சக்கட்டை, அது ஓலைக்கட்டை. இதுதான் ஓலைக்கட்டை.
ம் படவோலை கட்டாவா? சரி, எதுவாக இருந்தாலும் அறுத்து போட்டு குழம்பு வச்சுட்டு பொரிச்சு சாப்பிடுவோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்படியும் கேம் போடலான்றாங்க.
மஞ்சவால் தடியன்.
சாப்பிட்றது தெரியும், இல்லைன்னா
வெள்ளை சொல்லை நேமாமா
சும்மா இருக்க, சப்ஸ்கிரைபராக இருக்காங்க.
கேமராமேன் மட்டி போடுகிறார்.
மீன் ஆஞ்சிட்டு வந்தாச்சு. கல்லுப்பு போட்டு உலசி கழுவிக்கலாம்.
முடிஞ்சுச்சு.
சரியா? பார்த்தீங்கன்னா மீன் ஆஞ்சி கழுவி எடுத்து வந்தாச்சு. இது பொரிக்கிறதுக்கு தனியாக, குழம்பு வைக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம குழம்பு கூட்ட போகிறோம். ஆ தேங்காய் போட்டு அரைச்ச தேங்காய் போட்டுக்கலாம்.
வெயில
தக்காளி, பச்சை மிளகா.
பச்சை மிளகா காரம் பன்னெண்டு மணி நேரம்.
ஓ, நீ ஜியானோட ஃபேனா? உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி போட்டுக்கலாம். புளி ஊற வச்சுருக்கோம், அதை கரைச்சி
உடையவே மாட்டேங்கிறான் காலையில இருந்து.
கரைச்ச புளி
அதானே
நம்மளுக்கு
அன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தாங்க மாமா.
வேலை.
ஜஸ்ட் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா குழம்ப கிண்டி விட்டு தக்காளியை பிரிச்சு விட்டுறலாம்.
சுமித்ரா, அதை கழட்டிட்டு வந்து மாட்டிடலாமே.
ம்.
குழம்பு குட்டியாச்சு, அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். சரியா? மீன் பொரிக்கிறதுக்காக மசாலா பொடியெல்லாம் போட்டு விரவ போகிறோம். அதுக்கு வறுவல் மசாலா பொடி,
எல்லாமே எனக்கு பிடிச்ச மீனாக தான் கிடக்கு.
ம் உப்பு எல்லாம் பிடிச்ச மீனா. டக்கு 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 டக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்க போகிற நம்ம தோசைகளை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. பல வகையான மீன்களை உருட்டு நான்
நீ ஒரே இதில் வச்சுட்டு அவனத்தையும்
ஆ ஆ முடிஞ்சிச்சு. ஒரே நேரத்தில் வேலை முடிஞ்சிடும். குழம்பு கொதிச்சு கொதிச்சுட்டு அப்படியே கிடக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் இங்கேயும் பொரிஞ்சிச்சு.
போச்சா?
இல்லைடா, பின்னாடி கரண்டி பின்னாடி வச்சு பிரட்டினா பிரட்டிடலாம். இங்கே வச்சு பிரட்டுறது எப்படி? கொஞ்சம் இடம் இல்லை. கூட பிரட்டினா
எல்லா மீனும் எப்படி நெய் வருது பாருங்க.
எல்லாமே நல்ல மீன் இல்லைடா, பள்ளத்து மீன். கரெக்டாக ஒரு நாள் மீன் கூட பிடிக்க ஓட்டுச்சான் போய் உள்ள.
மண்ணில் போட்டுக்கணும், அது என்ன போகிறது?
இதுதான் வீடியோ எடுக்கணும். கோசை பத்தி இல்லையா?
என்ன மீன் பொரிச்சுட்டு இது என்னது? இது புது மீனா?
மீனை பொரிச்சாச்சு. இதுதான் எங் நாங்கள் சின்ன பிள்ளையில அந்த காலத்து ஃப்ரைட் ரைஸ். முத முத ஃப்ரைட் ரைஸை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா சைனாக்காரங்க ஜப்பான்காரங்கன்னா இல்லை, தமிழ்நாட்டுக்காரங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரைட் ரைஸே கண்டுபிடிச்சது.
கடற்கரை ஏரியால எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்கும். எனக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு சின்ன பிள்ளைய ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த மாதிரி சாப்பிட மாட்டேன். ஆனா முன்ன இந்த மாதிரி எங்க அம்மா மீன் பொரிச்சாங்கன்னா அந்த தோசைக்கல்ல போட்டு சோத்தை விரவி அது கூட அப்படியே சுட சுட மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க.
யாருக்கும் சொல்லலை.
மிஸ்டர் வெள்ளை அவர்களுக்கு.
Thank you.
இந்த வீட்டுல யார் சொண்டு துடிச்சவங்களுக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். சூப்பரா தாளிச்சாச்சு. தூக்கி ஊத்த போறோம்.
மூடலையா மூடலையா மூடலையா?
தோசைக்கல்ல வேற அங்கிட்டு தூக்கி வச்சுட்டு பல வகையான மீனை போட்டு குழம்பு வச்சு பொரிச்சு முடிச்சாச்சு. எல்லாரும் கூப்பிட்டு சாப்பாடு.
ஆஃப் பண்ணி வைங்க செல்ல.
நல்லா எடுத்துருங்கக்கா ப்ளீஸ்.
செல்ல ஆஃப் பண்ணி.
ஜெய்
எனக்குன்னு தெரிஞ்சோடனே பச்சைக்கா போட்டா பத்தியா?
அப்பா
பச்சைக்கா சாப்பிட மாட்டாங்க.
பல்ப்பு ஏப்ரல் ஒன்
மண்ணா சேருங்க மண்ணை சேருங்க மண்ணை சேருங்க.
சுமித்ரா ஏப்ரல் ஒன்று.
ஆ, அதில் ஒன்றும் இல்லை, கீழே போடு. பெரு செகுலாக இருக்கு, குத்துது கால்.
எவ்வளோ கருவாட்டுக்கார வீட்டு இங்கே வந்துருக்கு.
காலில் குத்துற மாதிரி வச்சுக்காங்க.
பிடிங்கிற ஒரு ஆள் வாங்குங்களா?
ரொம்ப பெரிய கால் பண்ணக்கூடாது.
கத்தரிக்காய் கத்தரிக்கணும்.
என்ன இது கொஞ்சம் போட்டுக்கலாம்ல.
ஏன் அரிப்பா?
சாப்பிட்டு
தடியை வாழை வேற எனக்கு வச்சாலே
எனக்கு
ஏய் வெள்ளை ப்ரோவுக்கு மீன் வையா பாவமியா.
பச்சைக்கா சாப்பிடக்கூடாது. வீட்டில் பச்சை தான் சண்டையா இருக்கு, சும்மா இருக்கு.
ஏய் கத்திரிக்காய் வந்து உளுந்துட்டு எடுத்து வச்சுக்க நான் என்று கத்தாத.
அது அவளோட கருத்து.
ஓடியாங்க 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 எல்லாரும்.
சாப்பிட்டு எப்படி எடுத்துக்கோங்க. பொரிச்சு எடுத்துக்கோங்க. வா,
உங்களுக்கு உங்களுக்கு என்ன மீன் வந்தா பொரிச்ச மீன் எடுத்துக்கிறேன்.
ரெண்டு கரண்டியா? ஒரு கரண்டி தான் இருக்கு இங்கே. ரெண்டு இருக்காங்க.
ஒருத்தருக்கா கொடுக்கணும்.
உனக்கு டேய் உனக்கு உனக்கு எத்தனை கரண்டி வேணும்?
நீ பிடிக்கிற ஸ்டைலே சரியில்லையே. ஒரு கேமரா மீன் நிப்பாட்ட
அந்த போயா போயா வாங்கிட்டு வரான். இங்கிட்ட ஒரு ஆள் இருக்கு.
செஸ்கினாக்கா பெரிய கேமராமேன் ஆயிட்டாங்களே.
பெரிய கைடா.
அந்த கல்லில் இருந்து
எங்கிட்ட சமைக்கவும் செய்வாங்க, எங்கிட்ட கேமராவும் எடுப்பாங்க.
பொரிச்சு மீன் ஆள் கூட எடுத்துக்கிறங்க.
ஆமாம், ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கோங்க.
மீன் விற்கிற விலைவாசி.
ஊத்துடா இந்த குழம்பு குழம்பு ஊத்து. நல்லா ரசமா சாப்பிடும்.
கத்தரிக்காய்
இந்தாடே இந்தாடே சாப்பிடு. அப்பா
ஏன் அவன் கத்திரிக்காய் அம்மா நல்லா மாட்டான். கடைசி உனக்கு கத்திரிக்காய் வைக்காம விட்டேனடா.
கத்திரிக்காய் இங்கே கொடுத்தா கத்திரிக்காய்.
சாரி சாரி சாரி. சாப்பாடு எப்படி இருக்குன்னு தெரியல.
நீங்க எல்லாமே நல்ல மீன்டா.
எப்படி ப்ரோ?
குழம்புலாம்
கத்திரிக்காய் அழியாத மாதிரி இருக்குமா?
சொல்ற காய்ப்பு இல்லை, சாப்பிட்டு சரசன்னு சாப்பிட்டு போயிடும்.
ஆமா, மேலே மேந்துச்சு.
கத்தக்காய் சோத்துல வேற
இவ்வளோ மீன் வெட்டி இருக்க ஒன்றுமே சென்னையில்.
ம் சென்னைக்கு போக வேண்டியதுதான்.
போய் பிடிச்சிட்டு வா இறங்கி.
எது செனை உள்ள மீன், எது செனை இல்லாம.
சொல்லுங்க, சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எலி
சாப்பிடும்போது பேசக்கூடாது.
மருதாசு
அவன் எப்போதுமே அது அது கையை எப்போதுமே போயிடும்.
அந்த கைஸ் ஆயிலு பிராண்டு.
எப்பாய் ம், அங்க திரும்பினா நீ தெரியும்.
எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்க.
அங்கிட்டு திரும்பினா நீங்க தெரியுவி.
இங்க எடுங்க, அது சொல்லுங்க.
அப்பா நல்லா இருக்குல்லப்பா.
நல்லா இருக்கு.
அம்மா அம்மா குழம்பு நல்லா இருக்குல்ல.
எல்லாரும் எல்லாம் என்ன நல் எல்லாரும் சாப்பிட்றதெல்லாம் என்ன வாய் ஊரா என்ன நல்லா நேரம் நம்பி எனக்கு இவனுக்கு மட்டும் கொஞ்சம் தப்பிட்டு போகுதுன்னு நினச்சிடாதீங்க.
சித்தப்பா, சித்தப்பா,
பல்லு கிடையாது, அதனால் கொஞ்சம் விசேஷமாக பண்ணாதீங்க.
அம்மா வைக்கிறதெல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்காது. ஒரு நேரம் சோப்பு சோறு வேணுமா, பல நேரம் சோறு வேணுமா? ஞாபகப்பட்டு சொல்லணும்.
டேய், அப்பாவுக்கு எப்பவுமே பொண்டாட்டியோட அம் பிள்ளை சமையல் தான்டா பிடிக்கும்.
ஆமா, இல்லை சமையல் சரியே. ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஊருக்கு போகணும்.
மறு நேரம் சோறு எங்க சாப்பிட்டாங்கன்னு, இங்கதான் சமைச்சு சாப்பிட்டாங்க.
ஏய், நீனும் அப்பாவை பாரு தெரியும்.
ஞாபகப்பட்டு சொல்லணும் வார்த்தையே உள்ள.
பயம்.
கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும்.
சோத்துல விஷம்.
அடி மீன்
இவனுக்கு ஒரு இன்னைக்கு பாயாசத்தை போட்டு வந்தேன், இவனுக்கு ஒரு பாயாசம், அந்த மாதிரி டாடிக்கு
எல்லா மீனும் ஒருத்தான மீனா,
மீன் கிடைக்குமா என்ன?
ஏ எல்லாமே மாவுளா, வெள்ளை மீன், ஊ ஊடகம், நான் உருட்டு நகர எல்லாம் மீன் எல்லாமே கொஞ்சம் தரமான மீன்.
எல்லாமே டேஸ்டா இருக்கு.
என்னைக்குமே வந்தது கொண்டு எப்பயும் கொஞ்சம் எப்பயும் கொஞ்சம் கடிவட்டது ஏலத்துல போட்டு மிச்சமாக தான் எடுத்துட்டு வாங்க.
குழம்பு செம்ம டேஸ்டா இருக்கு.
இன்னைக்கு என்னமோ தெரியல, குழம்பு தனியாக தெரிச்சு எடுத்து கொண்டு வந்தாங்க. சுடுறதுக்கு வேற கட்டாலாம் எடுத்துட்டு வந்தாங்க.
அது நெக்ஸ்ட் வீடியோவில்
இங்க ஒரு சரியான சாப்பாடு.
இன்னைக்கு ஒரு நல்ல சாப்பாடு குடும்பத்தோட சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து இந்த பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
வரட்டா.
இல்ல.